வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். சமீபத்துல நடந்த சில சோதனைகள்ல இருந்து உருவான ஒரு புதுவிதமான ஆற்றல் கோட்பாடு இது. இது உங்களை நிச்சயமா ஆச்சரியப்படுத்தும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு சக்தி வாய்ந்த நியோடைமியம் காந்தம், அப்புறம் கொஞ்சம் தண்ணி, அதோட ஒரு சாதாரண பென்சில்ல இருக்கிற அந்த கிராஃபைட் தண்டு. இந்த மூணு ரொம்ப ரொம்ப சாதாரணமான பொருட்களை வச்சு என்ன செஞ்சிட முடியும்?
இந்த கேள்விதான் இந்த முழு விளக்கத்தோட மையப்புள்ளி. இந்த மூணே மூன்று பொருட்களும் சேர்ந்து உண்மையிலே ஒரு புதிய ஆற்றல் புரட்சியை உண்டாக்க முடியுமா? இந்த சோதனைகளை செஞ்சவங்க சொல்றத வச்சு பார்த்தா பதில் ஆம் என்பதுதான்.
சரி வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா இறங்கி பார்ப்போம். இயற்பியலையே தலைகீழா புரட்டி போடக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பா இது இருக்கலாம்னு சொல்றாங்க. அதை நாம படிப்படியா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
முதல்ல இந்த நம்பரை பாருங்க, தொள்ளாயிரம் மில்லி வோல்ட். இந்த சோதனைகள்ல சமீபத்துல அடைஞ்ச உச்சகட்ட மின்னழுத்தம் இதுதான். பார்க்க சின்ன நம்பரா தெரியலாம், ஆனா யோசிச்சு பாருங்க, இந்த சாதாரண பொருள்களை வச்சு இவ்வளவு ஆற்றலை உருவாக்குறது தான் நாம ஏன் இதை இவ்வளவு தீவிரமா கவனிக்கணும்னு நமக்கு உணர்த்துது.
இப்போ இந்த மேஜிக் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த முழு கோட்பாடுமே மூணே மூணு முக்கிய கூறுகளை நம்பிதான் இருக்கு. இதுல ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனிப்பட்ட ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு. முதல்ல வர்றது இந்த நியோடைமியம் காந்தம். இதுக்கு பேரு சுழற்றி, அதாவது ரொட்டேட்டர். இதோட வேலை என்னன்னா, ஒரு வட்டப்பாதையில இயங்கி ஒரு சுழற்சி ஆற்றல் களத்தை, அதாவது ஒரு ரொட்டேஷனல் எனர்ஜி ஃபீல்ட உருவாக்குறது தான். அடுத்ததா நம்ம கிட்ட இருக்கிறது தண்ணீர். இதோட பேரு அதிர்வி அல்லது வைப்ரேட்டர். இதோட பங்கு நேர்கோட்டு இயக்கத்தை, அதாவது லீனியர் மோஷனை கொடுக்கறது. இது காந்தத்தோட புலத்தோட தொடர்பு கொள்ற ஒரு நேரான ஆற்றல் பாதையை உருவாக்குது.
கடைசியா ரொம்ப முக்கியமான ஆள் கிராஃபைட். இது ஒரு உலோகம் கிடையாது, அதான் இங்க விஷயமே. ஒரு சிங்கிள் செராமிக்னு சொல்றாங்க. அதாவது தாமிர மாதிரியோ இரும்பு மாதிரியோ இல்லாம இது ஆற்றலை கடத்துற விதமே ரொம்ப தனித்துவமானது. இந்த விசித்திரமான ஆற்றல் பாயறதுக்கு இது ஒரு ஸ்பெஷலான ஊடகமா வேலை செய்யுது. ஓகே, இப்போ இந்த மூணு பேரும் சேர்ந்து எப்படி ஆற்றலை உருவாக்குறாங்க? அதுதான் புள்ளி ஆற்றல் தத்துவங்கிற கான்செப்ட். வாங்க, அது என்னன்னு பாப்போம்.
இங்கதான் அசல் மேஜிக் நடக்குது பாருங்க. அந்த ரெண்டு கிராஃபைட் தண்டுகளையும் முதல்ல தள்ளி வச்சிருக்காங்க. அப்ப வோல்டேஜ் ரொம்ப கம்மி. ஆனா ரெண்டையும் ஒன்னா சேர்க்கும் போது பூம், எல்லா எனர்ஜியும் ஒரு புள்ளிக்குள்ள சுருங்கி பூஜ்ஜியமாகிடுது. அப்புறம் அதை மறுபடியும் பிரிக்கும் போது அந்த ஆற்றல் அப்படியே வெடிச்சு சிதறி வோல்டேஜ் ராக்கெட் மாதிரி மேல போகுது.
இந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா அந்த வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே புரியும். சாதாரணமா அறுபது மில்லி வோல்ட்ல இருந்தது அந்த புள்ளி ஆற்றல் விளைவுக்கு அப்புறம் எங்கேயோ போயிடுச்சு பாருங்க. ஐநூறு எழுநூறுன்னு தாண்டி இப்போ தொள்ளாயிரம் மில்லி வோல்ட் வரைக்கும் போயிருக்கு.
சரி, வெறும் கரண்ட் உருவாக்குறது ஒரு பக்கம்னா, இங்கதான் கதை இன்னும் சுவாரஸ்யமா கொஞ்சம் விசித்திரமா மாறுது. நாம் இப்போ குவாண்டம் உலகத்துக்குள்ள நுழைய போறோம்.
இந்த மேற்கோளை பாருங்க. இது நேரடியா அந்த மூலத்திலிருந்து எடுத்தது. ஒரு குவாண்டம் நிலையில் பிளஸ் பூனை எப்படி மைனஸ் பூனையாக மாறுகிறது? இது ஒரு மாதிரி ஷ்ரோடிங்கர் பூனை கதை மாதிரி இருக்குல்ல? இது எதை குறிக்குதுன்னா, துருவ முனைப்பு, அதாவது பொலாரிட்டி தலைகீழா மாறுற ஒரு வினோதமான நிகழ்வு பத்தி தான் பேசுது.
இங்க ரெண்டு நம்பவே முடியாத விஷயங்கள் நடந்திருக்கு. ஒன்னு, பொலாரிட்டி மாறுறது. அதாவது நீங்க பிளஸ் ஒயரை காந்தத்துல வச்சா உங்களுக்கு மைனஸ் ரீடிங் கிடைக்குது. இது எப்படிங்க சாத்தியம்? ரெண்டாவது, காந்தம் மேல தண்ணி பட்டா போதும், அந்த நேர்கோட்டு இயக்கம் அப்படியே நின்னு போயிடுது. ஒரு மாதிரி செத்து போகுதுன்னு அவங்க வார்த்தைகள்லயே சொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு யாருக்குமே தெரியல.
சோ இதெல்லாம் பார்க்கும்போது இது வெறும் ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி தெரியல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தத்துவார்த்த மோதலே இருக்கு.
ஒரு பக்கம் நம்ம ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கிற மேற்கத்திய அறிவியல். இது பெரும்பாலும் புத்தகங்களையும் ஏற்கனவே எழுதப்பட்ட தீரிகளையும் நம்பி இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த சோதனை சொல்றது இயற்கைய நேரடியா கவனிச்சு அது சொல்றத கேட்கறது தான் உண்மையான அறிவியல்னு.
இந்த விமர்சனத்தோட தீவிரத்தை புரிய வைக்க மூலத்துல ஒரு ரொம்பவே கடுமையான ஒப்புமை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இயற்கைய புரிஞ்சுக்காம வெறும் பேப்பர்ல தியரி எழுதுறவங்கள காகித புழுகு உபச்சாரிகள்னு சொல்றாங்க. நான் இத அவங்க கருத்தை அப்படியே உங்ககிட்ட நடுநிலையோட சொல்றேன்.
சரி, எவ்வளவு தூரம் வந்தாச்சு. இப்போ அடுத்த கட்டம் என்ன? வோல்டேஜ் கிடைச்சிருச்சு, ஆனா அதை வச்சு ஒரு லைட் கூட எரிய வைக்க முடியாதே. நமக்கு ஆம்பியர், அதாவது கரண்ட் வேணுமே.
இந்த டேபிள்ல பாருங்க, பிரச்சனை என்னன்னு தெளிவா புரியும். இயற்கையில வோல்டேஜ் கொட்டி கிடக்கு. ஒரு மின்னல்லையே பல லட்சம் வோல்ட் இருக்கு. ஆனா ஆம்பியர் ரொம்ப கம்மி. அதனால தான் நம்மால மின்னலை பிடிச்சு வைக்க முடியல. இங்கேயும் அதே கதை தான். தொள்ளாயிரம் மில்லி வோல்ட் இருக்கு, ஆனா அதை நடைமுறைக்கு கொண்டு வர்ற ஆம்பியர் வேணும். அதுதான் இப்போதைய பெரிய சவால்.
அப்போதான் ஒரு சின்ன திருப்புமுனை. ஒரு பழைய துருப்பிடிச்ச பேட்டரிய இது கூட சேர்த்திருக்காங்க. அப்ப என்ன ஆச்சு தெரியுமா? எண்ணூறு மில்லி வோல்ட் கூடவே எண்ணூறு மில்லி ஆம்பியரும் கிடைச்சிருக்கு. ஆனா இங்க ஒரு சிக்கல். இந்த பேட்டரி வேலை செய்யறது அதுல இருக்கிற கெமிக்கல்ஸ் தீர தீர தான். சோ இப்ப என்ன இலக்குன்னா, இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் இல்லாம ஒரு செராமிக் மாதிரி ஒரு பொருளை வச்சு நிரந்தரமா ஆம்பியர் கொண்டு வர முடியுமான்னு பாக்குறது தான்.
அப்போ இந்த விளக்கத்தோட கடைசியில நாம வந்து நிக்கிற கேள்வி இதுதான். மூலத்துல கேட்கப்பட்ட அதே கேள்வி. எந்த ஒரு ரசாயன பொருளும் இல்லாம இந்த அமைப்பை இயக்கும்போது இந்த ஆற்றல் ஒரு கட்டத்துல நிலையா இருக்குமா, இல்லனா அது பாட்டுக்கு எல்லையே இல்லாம உயர்ந்துகிட்டே போகுமா? இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு கோட்பாட்டோட சாத்தியங்களையும் நம்ம முன்னாடி திறந்து வைக்குது.